om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். இந்த பதிவை நீயும் கேட்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் உனக்கு பல தடைகள் வந்திருக்கலாம். இதற்கு முன்பாக என்னுடைய பதிவுகளை நீ எப்படி தவறவிட்டு தாண்டி போனாயோ அதே போல இந்த பதிவையும் நீ தாண்டி போயிருக்கலாம். ஆனால் எப்படியாவது இதை உன்னை கேட்க வைக்காம நான் விடமாட்டேன்ற எண்ணத்தோடு தானே இந்த பதிவை உன் கண்களில் காட்டியிருக்கேன். எல்லா தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி இப்போது இந்த அதிர்ஷ்டம் என்ன நீ தொட்டுட்ட. இந்த நாள் உனக்கான நாளாக நிச்சயமாக இருக்கும். அப்பா முருகா, நல்லதே செய்கிற நான் கஷ்டப்படுறனே, கெட்டவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களேன்னு இத்தனை நாளாக வருத்தப்பட்ட உன் வாழ்வில் இருந்த அத்தனை கர்ம வினைகளையும் நான் காணாம போக செஞ்சுட்டேன். கர்ம வினைகளின் காரணம் தானே தானே இத்தனை நாளாக நீ கஷ்டத்தையும் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்னு நீ கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தாய். அதனாலதான் உன் கர்ம வினைகளையெல்லாம் நீ எளிதில் கடந்து வருவதற்கும் உன் கஷ்டங்களிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்குமாக நானே உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்வமே. நல்லவங்களுக்கு நான் என்னதான் சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்தாலும் நிச்சயமா அவர்களை வாழ்க்கையில ஜெயிக்க வைப்பேன். ஆனா கெட்டவங்களுக்கு நான் நிறைய அள்ளி அள்ளி கொடுத்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால முன்னேறி வரவே முடியாது. அப்புறம் அவங்க கடைசி வரைக்கும் வாழ்க்கையை கஷ்டத்தோடும் நோய் நொடியோடும் நிம்மதி இல்லாமலும் தான் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் நல்ல மனசு எனக்கு தெரியாதா? நிச்சயமா நான் உன்னை அதிர்ஷ்டசாலி பிள்ளையாகவே நினைக்கிறேன். பாக்கியசாலியான நீ பொறுமையோடு பக்தியோடு வாழ்க்கையை வாழ நினைக்கிற நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. தோத்து போகவும் நான் விடமாட்டேன். கொஞ்சம் பொறுத்திரு, சரியான சந்தர்ப்பத்தில் சகலத்தையும் நான் நடத்தி காட்டுறேன். உன்னை படைச்ச எனக்கு தெரியாதா என்ன? உனக்கு என்ன வேணும்னு? நீ என்கிட்ட எதை எதிர்பார்க்குற, எதை செஞ்சா நீ சந்தோஷப்படுவன்னு எல்லாம் அறிந்த நான் உன் எதிர்பார்ப்புகளை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். சின்ன வயசுல இருந்தே இதுவரைக்கும் நிறைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்த நீ இப்போது முன்னேறும் தருவாய்க்கு வந்துட்ட. இப்போது உன் வாழ்வில் இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் தூக்கி அடிச்சு போயிட்டே இரு. மன தைரியத்தை இழந்த காலமெல்லாம் முடிந்து விட்டது. இப்போது உனக்கு துணையாக நான் இருப்பேன்ற அந்த எண்ணத்தோடும் நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் உன் வேலைகளை செய்ய ஆரம்பி. உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரைக்கும் நான் ஒருபோதும் உன்னை விட்டு போக மாட்டேன். அதுவரையிலும் என் கரங்களால் நானே உன்னை தாங்கி பிடிப்பேன் என் செல்வமே. நான் தான் பெருசுங்கிற ஆணவமும் உனக்குள்ள இருக்கக்கூடாது. அவனுக்கு மட்டும் எப்படி இதெல்லாம் நடக்குதுன்ற பொறாமை எண்ணமும் உனக்குள்ள இருக்கக்கூடாது. எல்லாமே எனக்கு தான் கிடைக்கணும், எல்லாரை விட நான் தான் ரொம்ப சந்தோஷமா சிறப்பா செல்வ வளத்தோட வாழணுன்ற அந்த பேராசையும் உனக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன்னா நான் என்கிற ஆணவமும் அவனா என்கிற பொறாமையும் எனக்கு என்கிற பேராசையும் இந்த மூன்று குணங்களும் மனிதனை நிம்மதியாக வாழ விடாது. இதை மாத்துறதுக்கு இந்த நொடியிலிருந்தே நீ முடிவெடுத்துக்கோ.
துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கையை இனி இன்பமாக நான் மாற்றுவேன். நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதையும் நடத்துவேனேன் செல்வமே. நம்பிக்கையோட தைரியமும் உனக்குள்ள இருக்கும்போது நீ நினைச்சது எப்படி நடக்காம போகும்? நிச்சயமாக உன் காரியத்தை, உனக்கான விஷயத்தை இந்த முருகப்பெருமான் நான் நடத்துகிறேன். உனக்குள்ள ஒரு விஷயத்தை நினச்சி பயம் வரும்போது உன் செயல்களும் பாதிக்கப்படும். எப்போதும் எதை பார்த்தும் பயப்படாம எல்லாத்தையுமே தைரியமாக செய். எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ன நடக்குமோன்னு எந்த பயமும் உனக்கு வேண்டாம். உன் கடந்த காலத்தில் நான் இல்லை, ஆனால் உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயமாக இருப்பேன். என் அருள் உனக்கு நிச்சயமாக இருக்கிறது. எதிர்காலம் குறித்து கவலைப்படாம பயப்படாம நம்பிக்கையோட உன் முயற்சிகளை மட்டும் நீ செஞ்சா போதும். நீ போராட தயாராக இருக்கிறாய். வாழ்க்கையில் முன்னேற முயற்சி செய்கிற. வேறென்ன வேணும்? நீ நினைச்சது அனைத்துமே நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். எல்லா காரியங்களிலும் எல்லா செயல்களையும் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என் செல்வமே. நீ நினைச்சதை நீ நினைச்சதை விட சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுக்கணும்னு நானும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கை நீ நினைச்சதை விட சிறப்பாக மாறப்போகுது. இனிமே நீ கவலைப்படவே கூடாது. இத்தனை நாட்களாக உன் கர்மாக்களிடம் போராடி கொண்டிருந்த நானு இப்போது உன் வாழ்க்கையை முழுசா சரி செஞ்சுட்டேன். என் பிள்ளையாகிய உன்னை உன் வாழ்வில் வெற்றி அடைய செய்து சந்தோஷமாக நீ வாழ்வதற்கும் நான் வழிகாட்டுவேன். நீ கலங்கும்படியும் நீ கஷ்டப்படும்படியும் நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. உன் மனசு கலக்கமாக இருக்கிறது எனக்கு தெரிஞ்சாலே உடனே உன் முன்னால் வந்து நிற்பேன். மாயைகளும் மந்திரங்களும் இப்போது உன் கண்ணை மறைத்திருந்தாலும் அனைத்தையுமே விலக்கி வச்சு உன் கண்ணு முன்னால் நான் வந்து நின்று உனக்கான நல்லதையும் என் ஆசீர்வாதத்தோடும் அருளோடும் நடத்தி கொடுக்க போறேன். முருகா முருகானு நீ நாள்தோறும் என்ன நினைச்சு உருகுகிறாய். அப்படி இருக்கும்போது அவ்வளவு எளிதில் உன்னை நான் கை விட்டுடுவேனா என்ன? நான் வர்றேன், உனக்காக நீ கேட்டதையெல்லாம் நான் செஞ்சு தர்றேன். இந்த நாள் உனக்கான நாள், நீ வெற்றி பெறுவதற்கான நாளுன்றதை மட்டும் முழுசா புரிஞ்சுக்கோ. உன் பிரார்த்தனைகளையெல்லாம் கேட்டுக்கொண்ட நான் இப்போது அதை அப்படியே நிறைவேற்றி நீ சந்தோஷப்படும்படி வாழ வைக்க போறேன். இனிமே நீ கலக்கமோ கவலையோ படக்கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ பார்த்த எல்லா பிரச்சனைகளும் உன்னை பின்னோக்கி நகர்த்திடுச்சு. எல்லா சூழல்களிலும் நீ நம்பிக்கையோடு இருந்த. அதனால தான் இப்போது முன்பை விட வேக வேகமாக முன்னேற்றத்தை தர வந்திருக்கேன். உன்னை பற்றி எனக்கு தெரியும். உன் சூழல் எப்படி இருந்தாலும் மாயைகளின் சூழ்ச்சிகளில் சிக்காமல் மறுபடியும் மறுபடியும் என்னத்தானே தேடி ஓடி வர்ற.
நீ என் மீது வைத்திருக்கும் உண்மையான பக்தி தான் இப்போது உன்னை காப்பாற்ற போகுது. நீ எவ்வளவுதான் என்னை உண்மையாக முழுசாக புரிஞ்சுக்கிட்டாலும் அல்லது உன்னை பற்றி எனக்கு முழுசாக தெரிஞ்சிருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களை நீ தப்பாக தான் செய்கிற. திடீர் திடீர்னு உன் மனசை மாற்றிக்கிட்டே இருக்க. இனிமேலும் அலட்சியமோ கவனக்குறைவோ உன் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. ஒரு சிலர் உன்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்டவங்களா இருக்காங்க. உன் துணையாகவே இருந்தாலும் உன் சொந்த பந்தமாக இருந்தாலும் நீ அவர்களை அடிக்கடி அலட்சியப்படுத்தும் போது அவங்க விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. யாராக இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுமை இழந்து உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிஞ்சு போயிடுவாங்க. எது செய்கிறதா இருந்தாலும் யோசிச்சு பேசு. நம்ம கூட இருக்கிறவங்க தானே, நம்ம பெத்த பிள்ளைங்க தானே, நம்ம கட்டிக்கிட்டு வந்தவ தானேன்னு யாரையும் அலட்சியமாக நினைக்காதே. எல்லாருக்குமே உரிய மரியாதையும் மதிப்பையும் கொடு. எல்லாருடைய உணர்வுகளுக்கும் நீ மதிப்பளித்துதான் தீர வேண்டும் என் செல்வமே. நட்போ காதலோ கணவனோ மனைவியோ எந்த உறவாக இருந்தாலும் நீ விரும்பினாதான் அவங்க உன் கூட இருக்கணும், பேசணும், அன்பு செலுத்தணும்னு கட்டாயப்படுத்த முடியாது. அதற்கு பதிலாக உன் மேல உண்மையான அன்பு வைத்திருப்பவர்களை நீ முழுமையாக நேசி. உன்னை விட்டு விலகி போவது யாராக இருந்தாலும் நீ யாசித்து அவங்க பின்னால போகாதே. வருபவர்கள் உன்னை தேடி வரட்டும், போபவர்களை அப்படியே விட்டுவிடு என் செல்வமே. ஓடி ஓடி உழைச்சு தேஞ்சு ஓஞ்ச பிறகு இப்போதுதானே உனக்கு புரியுது, நம்ம உடம்பு மேல ஆரோக்கியம் செலுத்தாம நம்ம உடம்ப அக்கறையா பார்த்துக்காம கவனக்குறைவா இருந்துட்டோமே, இப்ப உடம்புல சத்து இல்லாம அவஸ்தைப்படுறமே நினைக்காத. உன்னுடைய உண்மையான செல்வம் நீ சம்பாதிக்கிற சொத்து உன்னுடைய உடல் நலம்தான். உடல் நலனை அக்கறையாக பேணி பாதுகாக்கும் போது அது உனக்கு நல்லதையே நடத்தும் அல்லவா? ஒருத்தர் உன்னை குறை சொல்லும் போது நீ அதை பெருசா யோசிக்காம உன்னுடைய மன உறுதியை குலைத்து கொள்ளாமல் தைரியமாக இரு. உன்னுடைய கொள்கைகள்ல நீ செய்யணும்னு நினைச்ச காரியங்கள்ல எப்போதும் இரும்பு போல உறுதியாக இரு. உன் கொள்கைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும்னு விட்டுடாம இரும்பை கொண்டு அடித்தாலும் உடையாத இரும்பு கோட்டை போல உன் கொள்கையில் உறுதியோடு இருந்து உன் லட்சியத்தில் கவனமாக இருந்துதான் நீ ஜெயிக்கணும். ஏன்னா எல்லாரும் ஆசைப்பட்டதையும் இங்கு எல்லாரும் செஞ்சிட மாட்டாங்க. நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கு நீதான் முயற்சி செய்யணும். உன்கிட்ட பணம் இருந்தா மட்டும் சந்தோஷமா வாழ்ந்துட முடியாது. உன் மேல பாசமா இருக்கிறவங்களும் உன் பக்கத்துல இருந்தாதான் உன்னால் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் என்பதுதான் உண்மை. ஏன்னா இப்போ பாசத்தை கூட பணம் தான் நிர்ணயிக்குது. பணம் வச்சிருக்கவன பாசமா பேசுவாங்க. காசு பணம் இல்லாதவன் எங்க கடன் கேட்டுருவானோ உதவி கேட்டுருவானோன்னு அவனை விட்டு விலகி ஓட நினைப்பாங்க. யார் எப்படி இருந்தாலும் நீ நீயாக இரு. எல்லார் மீதும் அன்போடும் பாசத்தோடும் பரிவோடும் அக்கறையோடும் நட்போடும் நடந்து கொள் என் செல்வமே.
வாழ்க்கைனா ஆயிரம் பிரச்சனைகள் வரும் போகும். இரவு நேரங்களில் வரும் நட்சத்திரங்கள் போல உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் நினைச்சு நீ பயம் கொள்ளாதே. துணிந்து போராடிக்கிட்டே இருந்தினா இருளை விலக்கிட்டு காலையில எப்படி ஒளி தருதோ சூரியன், அதே போல உனக்கு இருக்கும் பிரச்சனைகளும் ஒரு நாள் தீர்ந்து போகும். எதற்கும் கவலைப்படாம முயற்சியை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. எல்லாத்தையுமே கடந்து போக கத்துக்கிட்டினா உன்னை குறை சொல்றவங்களையும் நீ சுலபமாக கடந்து போய் நீ நினைச்ச விஷயத்தில் வெற்றியை எட்டி பிடித்திடுவாய் என் செல்வமே. வேணும்னே உன்னை தப்பா பேசுறவங்க கிட்டையும் உன்னை தப்பா நினைச்சிருக்கவங்க கிட்டையும் எதையுமே புரிய வைக்கணும்னு முயற்சி செய்யாத. ஏன்னா அவங்க உன்னையும் தவறாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் வாழ்க்கையவே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. உனக்கு பிடிச்சவங்க கிட்ட பேசு, உன்னை பிடிக்காதவங்க கிட்டையும் உனக்கு பிடிக்காதவங்க கிட்டையும் நீ எந்த பேச்சையுமே வச்சுக்க வேணாம். எப்பவுமே நேர்மறையான நல்ல எண்ணம் கொண்டவர்களுடனும் நல்ல குணம் கொண்டவர்களுடன் மட்டுமே பாசம் கொண்டு பேசி பழகு.